அனைவருக்கும் வணக்கம். கடல் பகுதியில் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. மக்கள் எல்லாம் திரண்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க ஒரு பெண் சடலம். ராமலிங்கம் பார்த்தோன்னே கத்தி கதறாரு. அது வேறு யாரும் இல்லை, ரோஜா தான். தன் பெண்ணின் நிலைமை நினச்சி ரொம்ப கத்துறாரு. இதுக்கு தான் நான் வந்து என் பொண்ணின் சடலத்தை பார்க்குறக்கா நான் வந்து பொழைச்சேன், ஹார்ட் அட்டாக்லேயே இறந்துருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி கத்துறாரு. போலீஸ் வந்து உங்களுக்கு யார் மேலே சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த மேனேஜர் ரகுவரன் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்லி ராமலிங்கம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ராமலிங்கம், குரு, சாரு, கணேஷ், போலீஸ் எல்லாருமே வந்து மேனேஜர் வீட்டுக்கு போகிறாங்க. வந்து மேனேஜர் ரகுவரன் வந்து காஃபி சாப்பிட்ருக்குறாப்புல. ராமலிங்கம் போய் மேனேஜர் சட்டை பிடிச்சி, ஏண்டா என் பெண்ணை கெடுத்து கொன்று போட்டு கடலை தூக்கி எறிஞ்சிட்டு இப்போ ஒன்றுமே தெரியாத மாதிரி காஃபி குடிச்சிட்டு இருக்கிறியாடா அப்படின்னு சொல்லி கொந்தளிக்கிறாரு. மேனேஜர் ரகுவரனுக்கு ஒன்றுமே புரியல. சார் கத்தாதீங்க கத்தாதீங்க, டேய் இத்தனை பண்ணிட்டு எப்படிடா கத்தாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கத்துறாரு. போலீஸ்லாம் கொஞ்சம் அமைதியாக இருங்க சார், நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி. என்னாச்சு சார் என்று ரகுவரன் கேட்டதுக்கு, நீங்கள் தானே ரோஜாவை கொலை பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, சார் சத்தியமாக நான் எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லி மேனேஜர் ரகுவரன் சொன்னோடனே குருக்கும் கோவம் வந்துடுது. நீங்கள் தானே எங்கள் அக்காவை வந்து அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக்னு தெரிஞ்சோடனே நீங்கள் தானே எங்கள் அக்காவை கூட்டிகிட்டு வந்தீங்க காரில், அதுக்கப்புறம் எங்கள் அக்கா ஹாஸ்பிட்டலுக்கே வரல, எங்கள் அக்காவை எங்கே கூட்டிகிட்டு போனீங்க, நீங்கள் தான் ஏதோ பண்ணி எங்கள் அக்காவை கடலை தூக்கி எரிஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி குரு படபடன்னு பேசுகிறாப்புல. அப்புறம் ரகுவரன் வந்து என்ன சொல்கிறாப்புலன்னா, சார் நானும் மனுஷன்தான் போலீஸ்கிட்ட சொல்கிறாப்புல, ஒரு பெண்ணை கெடுத்து கொள்கிற அளவுக்கு நான் கொடூரமானவன் கிடையாது, நான் பொண்ணுங்க விஷயத்தில் கொஞ்சம் வீக்கு தான் ஒத்துக்கிறேன், ஆனால் எந்த பொண்ணையும் அவங்க விருப்பம் இல்லாமல் நான் தொட்டது கூட கிடையாது, நான் ரோஜாவை எதுவும் பண்ணலை சார், உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் சிசிடி கேமரா இருந்துச்சு, அதை போய் செக் பண்ணி பாருங்கள், நான் ரோஜாவை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் இறக்கி விட்டு நான் நேராக வந்துட்டேன், நான் அவளை எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லி மேனேஜர் சொல்கிறாப்புல. போலீஸ் எல்லோரும் போய் உடனே ஹாஸ்பிட்டல் சிசிடி கேமரா, அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் இருக்கிற சிசிடி கேமரா செக் பண்ணி பார்க்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, மேனேஜர் ரகுவரன் வந்து ரோஜாவை ஹாஸ்பிட்டல் ட்ராப் பண்ணிவிட்டு கிளம்பிடுறாரு. வித்தின் செகண்ட்ஸில் யாரோ ஒருத்தர் வர்றாங்க, ரோஜாட்ட என்னமோ பதட்டமாக பேசுகிறாங்க. ரோஜா உடனே அவங்க பைக்கில் ஏறி போகிறது தெரியுது. இது யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? இது யாருக்காச்சும் தெரியுதா இவர் யாருன்னு? ரோஜாவை பைக்கில் கூட்டிகிட்டு போகிறது போலீஸ் விசாரிக்கிறாரு. யாருக்குமே அது யாருன்னு தெரியல.
சார், இந்த 2 நாளுக்குள்ளே, நான் ஒரு நாளுக்குள்ளே உங்கள் பொண்ணு ரோஜாவை யார் கடத்தி கொலை பண்ணுன்னு நான் கண்டுபிடிச்சிட்றேன். நீங்கள் எல்லாம் வீட்டுக்கு போங்க, என் மேலே நம்பிக்கை வைங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் வந்து ஆறுதல் வார்த்தை சொல்லி ராமலிங்கத்தை வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு. ராமலிங்கம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சாரு, குரு எல்லாம் ரொம்ப சோகமாக இருக்கிறாங்க. அப்பா கண்டிப்பாக எனக்கு அந்த மேனேஜர் ரகுவரன் மேலே தான் டவுட்டாக இருக்குதுப்பா அப்படின்னு குரு சொல்கிறாப்புல. சாரும் ஆமாப்பா, அவன்கிட்ட எப்படியும் உண்மையை வந்து வர வைக்கணும். அப்பா எனக்கு ஒரு ஐடியா குரு சொல்கிறாப்புல. என்ன அப்படின்னு கேட்டது, குரு வந்து ஆக்சுவலி வந்து 11வது தான் படிக்கிறான், இருந்தாலும் நல்லா படிப்பான். எல்லாத்துலேயும் அவன் தான் ப்ராக்டிக்கலாக இருந்தாலும் சரி, இல்லை தியரியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் அவன் தான் ஃபஸ்ட்டு வருவான். அப்போ நான் ஒரு கெமிக்கல் கண்டுபிடிச்சிக்கிறேன்ப்பா. அந்த கெமிக்கல் வந்து பார்த்திங்கன்னா அந்த கெமிக்கலை யாராச்சும் முகர்ந்து பார்த்தா போதும், ஒரு 10 நிமிஷம் உண்மை தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கே தெரியும் அவங்க வாயில் உண்மை மட்டும்தான் வரும். இது எப்படியோ ஒரு மேனேஜர் ரகுவரனை வந்து அந்த கெமிக்கலை சுவாசிக்க வச்சுட்டோம் அப்படின்னா அவன் வாயிலிருந்து உண்மை தான் வரும். அவன் தான் ஏதோ பண்ணியிருப்பான்னு எனக்கு தோணுதுப்பா. பார்ட் 5ல் சந்திக்கலாம்.